இந்தியா சுதந்திரம் பெற்றதிலிருந்து, கல்லூரிகள் துவங்கியதிலிருந்து 165. ஆனால் இந்த எளியவன் பொறுப்பேற்ற பிறகு 16 கல்லூரிகள் என்று சொன்னால் அது ஒப்பீடே நமக்கு புரியும். உலகம் தோன்றியதிலிருந்து 165. உங்களை போல ஒரு ஏழை வீட்டு பிள்ளை உயர்கல்வித்துறை அமைச்சராக வந்த பிறகு 16 கல்லூரிகள் 6 மாதத்தில் கொண்டு வந்த பெருமை மாண்புமிகு முதலமைச்சரை சாரும், துணை முதலமைச்சரை சாரும். சொல்லுகிற ஊர்களை பார்த்தாலே எந்தெந்த ஊர்களுக்கு நான் தேடி தேடி அந்த கல்லூரிகளை தந்தேன் என்பது தெரியும். மானாமதுரை, துறையூர், கேவி குப்பம், செங்கம், நான் சார்ந்திருக்கிற திருவிடை மருதூர், செய்யூர். அரசியல் நுட்பம் புரிந்தவர்களுக்கு தெரியும். ஆக எட்டா கனியாக இருந்த கல்வி செல்வத்தை அனைத்து குடும்பங்களுக்கும் வழங்க வேண்டும் என்ற தளபதியினுடைய எண்ணத்தை நிறைவேற்றுவதில் எனக்கு கிடைத்த முதல் ஊர் இந்த செங்கம். அதற்கு அரும்பாடுபட்டு கோரிக்கை வைத்து கேட்கும் போதெல்லாம் எனக்கு இப்படி ஒரு மனு வேண்டும் என்றால் உடனடியாக அந்த மனு, இன்னனார் ஒப்புதல் தர வேண்டும் என்றால் உடனடியாக ஒப்புதல், இன்னனாரிடம் தடையில்லா சான்று வேண்டும் என்றால் உடனடியாக தடையில்லா சான்று. இவைகளுக்கு மேலாக இவரையும் எங்களையும் நம்மையெல்லாம் இயக்குகிற வல்லமை படைத்த அமைச்சர்களில் முதன்மை அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர், எதிலும் வல்லவர் என் தம்பி ஏவா வேலு என்று கலைஞரால் பாராட்டப்பட்ட அந்த ஏவா வேலு அவர்களுக்கு இன்னும் பல மடங்கு கனத்த கரவொலி எழுப்பி நன்றி சொல்ல வேண்டும். இது ஒரு ஆய்வுக் கூட்டம். முதலமைச்சர் அடிக்கடி எங்களை பார்க்கும் போதெல்லாம் கல்லூரிகளுக்கு சென்றீர்களா, மாணவ மாணவிகளை பார்த்தீர்களா, விடுதிகளை பார்த்தீர்களா, அவர்கள் குறை நிறைகளை கேட்டீர்களா என்று கேட்ட வண்ணம் இருப்பார். ஒரு மாதம் ஆகிவிட்டால் உடனே முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து ஒரு அலைபேசி வரும். எந்தெந்த கல்லூரிக்கு போனீர்கள், விடுதிகளை பார்த்தீர்களா, அன்றைக்கு தினமணி பத்திரிகையில் மாணவர்களுக்கு உணவகம் இல்லை என்று எழுதியிருந்தார்களே, போய் அதை அமைத்து தந்தீர்களா, போக்குவரத்து வசதி வேண்டும் என்று கேட்டார்களே, அதை கொடுத்தீர்களா என்று பார்க்கும் போதெல்லாம் மாணவ மாணவிகளுடைய குறையை கேட்டறிகிற ஒரு முதலமைச்சரை பெற்றிருக்கிற காரணத்தால் தான் தொடர்ந்து இந்த ஆண்டு துவக்கப்பட்ட அந்த 16 கல்லூரிகளில் 12 கல்லூரிகளுக்கு நேரில் சென்று ஆய்வு செய்து இப்பொழுது உங்களை சந்திக்க இந்த நேரத்தில் வருகை தந்திருக்கிறேன். காலையில் 9:20 நான் நம்முடைய கேவி குப்பம், காட்பாடி பக்கத்தில் கேவி குப்பம் தொகுதி 9:20க்கு சென்று அமர்ந்தேன். முதல்வர், ஆர்ஜேடி, பேராசிரியர் பெருமக்கள், மாணவர்கள். 9:20 10 மணிக்கு தான் கல்லூரி ஸ்டார்ட் ஆச்சு. அதன் பிறகு மாணவர்கள் வர வர ஒவ்வொரு கல்லூரி மாணவர்களையும் வகுப்பு வாரியாக சென்று பார்த்து விசாரித்து அவருடைய குறைநிறைகளை கேட்டறிந்து விரைந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்தேன். மதியம் உணவுக்கு முன்பு வந்துவிட வேண்டும் என எண்ணினேன். அங்கு ஆய்வு பணி கொஞ்சம் கூடுதலாக, மாணவர் இருக்கை எவ்வளவு, சேர்க்கை எவ்வளவு, நின்று போன மாணவர்கள் யார் யார், ஏன் நின்றார்கள் என்று கேட்டீர்களா, ஆசிரியர் பணியிடம் எவ்வளவு, கூடுதல் பாடப்பிரிவுகள் எது எது தேவை, நிரந்தர இடம் கட்டுவதற்கு இடம் தேர்வு செய்திருக்கிறீர்களா, அந்த இடம் எங்கே இருக்கிறது, அதற்கு ஒப்புதல் பெறப்பட்டு விட்டதா என்ற விவரத்தை எல்லாம் ஆய்வு செய்துதான் இப்போது நம்முடைய பகுதிக்கு செங்கத்திற்கு வருகை தந்திருக்கிறேன். அந்த வகையில் கலை அறிவியல் கல்லூரி செங்கம் என்று சொல்லுவதற்கு ஒரு முத்திரையை, ஒரு தலைப்பை தந்த முதலமைச்சருக்கும் பொதுப்பணித்துறை அமைச்சருக்கும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருக்கும் மனமார்ந்த நன்றி. வந்தவுடன் கல்லூரியினுடைய அமைப்பு தோற்றம் பார்த்தேன். தற்காலிகம் என்று சொன்னார் எம்எல்ஏ. தற்காலிகம் நிரந்தர கட்டிடத்தை விட, நிரந்தரமாக அமைய இருக்கிற கட்டிடத்தை விட தமிழகத்திலேயே ஒரு அழகு படைத்த நிரந்தர கல்லூரிக்கு பதிலாக தற்காலிக கல்லூரி அமைக்க முடியும். அதில் அவர் ஏற்படுத்தியிருக்கிற அந்த மாற்றம், அப்பகுதியில் மெட்ரிகுலேஷன் பள்ளியுடைய மாணவ மாணவிகள் இப்பகுதியில் அதற்கு ஒரு தடுப்பு, பாதுகாக்கப்பட்ட குடிநீர், கழிப்பிட வசதிக்கு கூட தடுப்பு, உள்ளே குழந்தைகள் போகிற பொழுது வெளியே வருவரை ஒரு கடுகளவு வெளிப்பார்வைக்கு கூட இருக்கக்கூடாது என்பதற்காக மிக நேர்த்தியான முறையில் உங்கள் உள்ளம் அறிந்து புரிந்து அந்த வசதிகளை உருவாக்கி தந்திருக்கிறார்கள் சட்டமன்ற உறுப்பினரும் மாண்பு அமைச்சரும் துணை நிற்கக்கூடிய சகோதரர்களும் என்று சொன்னால் மாணவ மாணவர்களாகிய நாம் தான் அவர்களுக்கு பலமுறை நன்றி சொல்லியாக வேண்டும். வந்த பொழுது மாணவருடைய அரசு அனுமதிக்கப்பட்ட இடம் எவ்வளவு, சேர்ந்த மாணவருடைய எண்ணிக்கை எவ்வளவு என்று கேட்டேன். கல்லூரி முதல்வர் அவர்கள் பெருமையோடு சொன்னார்கள், முதலில் 5 பாடப்பிரிவுகள், Tamil, economics, BCom, computer science, chemistry, 5 பாடப்பிரிவு. ஒவ்வொரு கல்லூரியும் துவங்கும் போதும் 5 பாடப்பிரிவுகள் வழங்குவோம். மாணவர் சேர்க்கைக்கு அரசு தந்த ஒப்புதல் 280. உள்ளபடியே சொல்கிறேன், 16 கல்லூரிகளில் வழங்கப்பட்ட 280 இடங்களையும் 100க்கு 100 பூர்த்தி செய்து தந்த கல்லூரி அரசு கலை அறிவியல் கல்லூரி செங்கம். மனமார்ந்த பாராட்டு. அப்பப்ப நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அப்டேட் அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. அண்ணா இன்னைக்கு 96, அண்ணா இன்னைக்கு 110.
இதே பெரம்பலூர் பக்கத்தில் குளக்கானத்தம் என்ற ஊர், அங்கு ஒரு கல்லூரி தந்தோம். முழு மாணவர் சேர்க்கை நிகழவில்லை. பெரம்பலூரிலும் அரியலூரிலும் மாணவர் சேர்க்கை அதிகரித்தது. அங்கு கிடைக்கப்பெறாத மாணவர்களுடைய விண்ணப்ப மனுக்களை வாங்கி குளக்கானத்தம் கல்லூரிக்கு வாருங்கள் என சேர்த்து அங்கு இருக்கக்கூடிய ஒரு ஒன்றிய பெருந்தலைவர் அந்த மாணவர்களுக்குரிய கல்வி கட்டணத்தையும் நானே செலுத்துகிறேன் என்று சொல்லி ஒதுக்கப்பட்ட இடங்களில் பாதிக்கு மேல்தான் பூர்த்தியாகி இருக்கிறது. ஆனால் ஒதுக்கப்பட்ட இடம் 100க்கு 100 பயன்பெற்றிருக்கிற கல்லூரி நம்முடைய கலை அறிவியல் கல்லூரி செங்கம் என்று சொன்னால் எது தேவை, எங்கு தேவை, எப்படி தேவை என்று அறிந்து புரிந்து கல்லூரி கேட்ட பெருமை சகோதரர் நம்முடைய எம்எல்ஏவை சாரும், அதை தந்த பெருமை முதல்வரை சாரும், அதற்கு துணை நின்ற பெருமை நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சரை சாரும். இல்லை என்றால் நினைத்து பாருங்கள், ஒரு பக்கம் அதையும் மீறி கூடுதல் இடங்கள் வேண்டும் என்று கல்லூரி முதல்வரிடத்திலிருந்து சட்டமன்ற உறுப்பினர் மூலமாக கோரிக்கை வந்த பொழுது 20% இடஒதுக்கீடு கூடுதல் தந்தோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு நமது கல்லூரியினுடைய மாணவ மாணவியர் எண்ணிக்கை 319. இதில் நம்முடைய ஆண்கள், நம்முடைய மாணவ செல்வங்கள், மாணவர்கள் 187, அன்பு சகோதரிகள் பெண்கள் 132. ஆண்களுக்கு குறைவில்லை என்று நிகராக ஒரு கல்லூரி மாணவ மாணவியர் படிப்பதிலும் நம்முடைய கல்லூரி. எனவே அந்த வகையில் தேவையறிந்து இந்த கல்லூரியினுடைய திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். வந்திருக்கிறோம். ஆசிரியர் பெருமக்களும் நியமிக்கப்பட வேண்டிய அளவிற்கு பல்வேறு பகுதிகளிலிருந்து முதல்வர், பேராசிரியர்கள், கௌரவ விரிவுரையாளர்கள், நான் டீச்சிங் ஸ்டாஃப், சூப்பரண்ட் மற்றும் அசிஸ்டன்ட் உள்ளிட்ட அலுவலர்கள், இவர்களாம் ஆளுக்கு ஒரு திசையிலே திருவண்ணாமலை, ஆரணி, அண்ணாமலை பல்கலைக்கழகம், சிதம்பரம், இப்படி சுற்றுவட்டார பகுதியிலிருந்து இந்த கல்லூரி தொடங்கிய பொழுது நாங்கள் போட்ட உத்தரவை ஏற்று எந்த பகுதியில் பணியாற்றினாலும் பரவாயில்லை, அது நமது வீட்டு பிள்ளைகளுக்கு தானே என்று மனமுவந்து பணியாற்றி கொண்டிருக்கிற முதல்வர், பேராசிரியர், ஆசிரியர் பணிச்சாராத அலுவலர்களுக்கும் கல்வி கற்க வந்திருக்கிற நாம் இன்னும் நன்றியோடு கர ஒலி எழுப்பி கடமையாற்ற வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு, நான் வந்தபோது கூட ஆசிரியர்களுடைய முகம் கடிந்து, நான் சிதம்பரத்திலிருந்து வரேன் சார், நான் திருவண்ணாமலையிலிருந்து வரேன் சார் என்று முகம் வருந்தி ஏதாவது சொல்லுவார்களா என்று பார்த்தேன். இல்லை, சிரித்த முகத்தோடு சங்கத்தில் பணியாற்றுகிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் தந்திருக்கிற அந்த உற்சாகம், நீங்கள் வந்து போகிற அந்த உற்சாகம்.